Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில ஒரு முக்கியமான விஷயம் அலச போறோம். அதை பத்தி பேசுறதுக்காக நம்முடைய நண்பரும் மூத்த பத்திரிகையாளருமான விஸ்வா அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் விஸ்வா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் ஜூட். நலம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஒரு சின்ன இடைவேளை, அது இல்லாம நியூ இயர்ல வந்து நம்ம ஃபர்ஸ்ட் டிபேட் இது.
ஆமா ஆமா, 2025ஆம் ஆண்டின் முதல் நிகழ்ச்சி.
ஓகே, சோஷியலாவே பேசலாமே, எதுக்கு பாஸ் நமக்கு இந்த விளம்பரம்?
அப்படி பேசி பழகிடுச்சு என்ன.
அது பேசி பழகிடுச்சு, இது ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட் அப்படின்ட்டு. ஓகே, இப்போ வந்து யாரு எலி யாரு புலி, seeman versus Varunkumar IPS, இவர்களுக்கிடையே இருக்கும் அந்த மோதல் போக்கு எங்கிருந்து ஆரம்பிச்சது? அது ரெண்டு பேருமே பேசிட்டாங்க. இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்லை, இது முதல்ல இது தேவையற்ற அவசியமற்ற ஒன்றாக நான் பார்க்குறேன். நான் என்னென்னா ரெண்டு வெர்ஷனாக நம்ம இதை பார்க்கலாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வருண் IPS அவர்களுடைய அந்த வெர்ஷனை பார்ப்போம். அவர் என்ன சொல்கிறாரு, நான் வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் பணியாற்றினேன், அப்போ வந்து ஃபாக்ஸ்கான் நிறுவனத்தில் ஒரு பிரச்சனையாச்சு, அப்போ 9 பெண்கள் இறந்துட்டதா வந்து saatai duraimurugan என்பவர் வந்து ஒரு யூடியூப் சேனலில் செய்தி ஒளிபரப்பினார். இதனால் 90,000 பெண்கள் வந்து பெங்களூர் நெடுஞ்சாலையில் வந்து மறியலில் ஈடுபட்டாங்க. அவர் பரப்பியது வதந்தி என்கிற காரணத்தினால அவரை கைது செய்து குண்டாஸில் அடைச்சோம் அப்படின்னார். இது அவருடைய ஃபர்ஸ்ட் ஸ்டெப், அவருடைய வெர்ஷன் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்.
அவர் வருஷம்
அதுக்கு அடுத்து அதே வருண் என்ன சொல்றாருன்னா, இதற்கு பிறகு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் என் மீதும் என் குடும்பத்தார் மீதும் அவதூறு பரப்ப தொடங்கினாங்க அப்படின்னு சொல்றார். இது அடுத்தது. இந்த கட்டத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்படியே கட் பண்ணி நம்ம சீமான் அவர்களுக்கு போனோம்னா, சீமான் அவரோட வெர்ஷன் என்னவா இருக்குன்னா, நீ என் கட்சியை சேர்ந்த கொள்கை பரப்பு செயலாளரான அவரை வந்து நீங்கள் கைது பண்ணினீங்க, சரி, அது நீங்கள் வந்து சாட்டை துரைமுருகனை கைது பண்ணீங்க, சரி, அது வந்து சரி நீங்கள் ஒரு நடவடிக்கை எடுத்ததாக இருக்கட்டும், அவர் வதந்தியை பரப்புனதாகவோ what ever it is எடுத்ததாக இருக்கட்டும்.
சாட்டை துரைமுருகனா
அதற்கு பிறகு நீங்கள் வந்து கைது பண்ணப்பட்டு விட்டுட்டீங்க, சரிங்களா? அவருடைய செல்போன் அதிலிருந்து குறிப்பாக பல குரல் பதிவுகள் உங்களுடைய விசாரணை அதிகாரிகள் கையில் இருக்கக்கூடிய செல்போன்லேருந்து உரையாடல்கள் வெளியில் போயிருக்கு. அந்த வழக்குக்கும் செல்போனை பறிமுதல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படி வெளியில் போச்சு? ஒன்று. இரண்டாவது, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் தான் நீங்கள் சொல்லக்கூடிய அவதூறுகளை பரப்பினார்கள் என்பதற்கு முதல்ல நீங்கள் ப்ரூஃப் கொடுங்க. எங்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் இருந்தாங்கன்னா நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், யாரை பற்றி இல்லை, அப்படி ஒரு வேலை செய்தால் நாங்கள் கட்சியை விட்டு தூக்கியிருக்கோம். இது மட்டும் பல சம்பவங்கள் நடந்திருக்கு. இதே saatai duraimurugan 2 முறை கட்சியை விட்டு நீக்கப்பட்டவர். 2 முறை ஓராண்டு ஓராண்டு கழிச்சு தான் அவர் வந்து மன்னிப்பு கடிதம் வாங்கி உள்ள சேர்த்துனாங்க.
மீண்டும் இணைக்கப்பட்டார்.
ஸோ அப்படிப்பட்ட நிலையில் நான் கட்டுப்பாடாக தான் இருக்கோம். ஆனால் அதே வேளையில் இந்த செல்போன் உரையாடல்கள்லாம் வெளியே கொண்டு வருவது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு அந்த கேள்வி கேட்கிறார். அப்போ அதே போல வந்து அடுத்த என்ன சொல்றாருன்னா, எங்கள் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் எங்களுடைய வந்து தொடர்ந்து வந்து அவதூறு பரப்புறாங்க. நம்ம பத்திரிகையாளர் மணி கூட சொன்னார், சீமான் போல அதிகம் அவதூறு பரப்பப்பட்ட ஒரு தலைவரே இங்க தமிழ்நாட்டில் இல்லைன்னே சொன்னார் மணி. அந்த அளவுக்கு வந்து அவதூறு பரப்புறாங்க. நாங்கள் புகார் கொடுத்தா அதுக்கு நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றீங்க. ஆனால் நீங்கள் வந்து உங்கள் மீது அவதூறு பரப்பியதாக நீங்க வந்து அது ஃபேக் ஐடியிலிருந்து பரப்பப்பட்டதாக இருக்கு. நீங்க இது வரைக்கும் ப்ரூவ் பண்ணல. எங்க நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க தான் பண்ணாங்க, பண்ணல. அப்போ அப்படி இருக்கும் பொழுது வேண்டுமென்றே நீங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய உறுப்பினர்கள் 2 பேர்த்த கூட்டிட்டு போயிட்டு விடிய விடிய வச்சு அடிச்சிருக்கீங்க. அதன் பிறகு தொடர்ந்து வந்து அடுத்தடுத்த கைது நடவடிக்கை எடுக்கிறீங்க. ஒவ்வொரு கைது நடவடிக்கையின் போது நீங்க செல்போன்களை பறிமுதல் பண்றீங்க. 14 செல்போன்கள் இது வரைக்கும் நீங்க பறிமுதல் பண்ணி அது வழக்குக்கு தொடர்பு இல்லாத செல்போன்கள் அதில் நீங்க பிடிச்சு வச்சிருக்கீங்க. இது நாங்கள் வந்து கேட்குறோம். இதைத்தான் நான் கேட்டேன், ஏன் நீங்கள் இதை வந்து கட்சிக்காரர் அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டதை வந்து நீங்கள் வந்து அப்படி பேசும்போது நான் கேட்ட கேள்வி வந்து உங்களுக்கு வந்து காயப்படுத்தியதாக இருக்குது, அதனால நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து பழி வாங்குறதா நடவடிக்கை எடுக்கிறீங்க அப்படிங்கிற வெர்ஷன். ரெண்டுலேயுமே ஒரு 2 ஃபேக்ட் இருக்குது, சரிங்களா? இதில் வந்து வருண் அவர்கள் வந்து தான் ஒரு வதந்தியை பரப்பிய ஒருவர் மீது நடவடிக்கை எடுத்தாருன்னா அதனால வந்து அவர்கள் பரப்புனாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எடுத்துக்காட்ட நான் என்னோட வெர்ஷன் சொல்கிறேன். அப்படியே நீங்கள் அந்த கட்சிக்காரங்க பரப்புனாங்கன்னா முதல்ல செய்ய வேண்டியது ஒரு பொறுப்புமிக்க அதிகாரியா வருண் அவர்கள் செய்திருக்க வேண்டியது, சீமான் அவர்களுக்கு கடிதம் எழுதலாமே, இந்த ஐடியெல்லாம் எடுத்து போட்டு இதெல்லாம் உங்கள் கட்சியை சேர்ந்தவர் தானா அப்படிங்கிறத உறுதிப்படுத்துங்க, இருந்தால் அவர்கள் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறீர்கள், நான் எடுக்கட்டுமா, அதை முதல்ல செஞ்சிருக்கலாம். இல்லை கூப்பிட்டு பேசக்கூட செய்யலாம் இல்லைங்களா? அப்போ அவங்களெல்லாம் நீங்கள் வந்து கட்சிக்காரர் தானா அப்படிங்கிறத முதல்ல உறுதிப்படுத்தணுமா வேண்டாமா? ஸோ உறுதிப்படுத்தாமல் நீங்கள் வந்து எல்லாத்தையுமே நடவடிக்கை எடுப்போம். அதே போல் நாங்கள் யாராவது கைது செய்தால் அது பிணை எடுக்கிறவங்க யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி தான் எடுக்கிறாங்க, அப்போ நாம் தமிழர் ஆள் தானே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாரு. இப்போ இவர் கைது செய்தவர்கள் தான் அதை அவதூறு பரப்புனாங்களா? அது அவதூறு தானா? அது அவதூறு நீதிமன்றத்தில் அவதூறு என்று நிரூபிக்கப்பட முடியுமான்னு பல கட்டங்கள் இருக்கு. இப்போ கலைஞர் அவருடைய ஆட்சியில் வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் கைது செய்யப்படுறாங்க இல்லைங்களா? அப்போ கைது செய்தது வந்து ஒரு திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரி. அப்போ அதிமுக கட்சிக்காரங்கெல்லாம் அதை அதிகாரி திட்டினாங்க, அவங்க குடும்பம் குழந்தை குட்டி எல்லாத்தையுமே திட்டினாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
கண்ணாமடான்னு திட்டினாங்க,
அப்போ அதுக்காக வந்து அவர் உடனே வந்து அதிமுக கட்சிக்காரங்க மேலாம் டிஃபேமேட்டரி போட்டுட்டு அவங்க இப்படி ஒவ்வொருத்தரை யாரெல்லாம் என்னை பற்றி பேசினாங்களோ அவங்களெல்லாம் போய் பிடிச்சி கையை காலை வச்சு அடித்து உதச்சி அவங்களுக்கு வந்து டிஃபேமேட்டரிலாம் போடல. அதே போல வந்து செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சியில் கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் கைது செய்யப்பட்டாங்க. அப்போ கைது செய்த முத்துக்கருப்பன் என்கிற நம்ம காவல்துறை ஆணையர் அவர்கள் அவர்கள் குடும்பத்திலிருந்து அத்தனை பேரையுமே வந்து திமுக பண்ணாங்க.
ஃபுல் டேமேஜ் பண்ணாங்க.
உடனே முத்துக்கருப்பன் போயிட்டு என்னை டேமேஜ் பண்ணவங்களெல்லாம் வந்து இப்படி பண்ணிட்டாங்க, நான் செய்த செயலுக்காக வந்து என் மீது வன்மம் தீர்ப்பதற்காக இவ்வாறு பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒவ்வொருத்தரா போய் பிடிச்செல்லாம் சண்டை போட்டுட்டு இல்லை அவர். ஏன்னா ஒரு கட்சிக்காரங்களை கைது பண்ணால் அவங்க தொண்டர்களை வந்து பேச தான் செய்வாங்க. தொண்டர்களை கைது பண்ணால் கட்சி தலைமை பேச தான் செய்யும். அதில் உண்மை இருக்கிறதா பொய் இருக்கிறதா நீதிமன்றத்தில் தான் போகணும். ஒன்று நீங்கள் ஸ்மூத்தாக நீதிமன்றத்துக்கு போயிருக்கணும். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நீங்கள் முதல்ல அவங்க சீமானவர்கிட்டே பேசியிருக்கலாம். அந்த சீமானவர்கிட்ட பேசி உங்கள் கட்சிக்காரனா தயவு செய்து சொல்லுங்க, இது என்னங்க இப்படி வந்து உங்கள் கட்சி நாகரிகமான கட்சின்றீங்க, ஒழுக்கமான கட்சின்றீங்க, அப்போ நீங்கள் இதெல்லாம் கட்டுப்படுத்த மாட்டீங்கன்னா தாராளமாக கேட்கலாம். அவர் என்ன சொல்ல போறாரு? அப்படிலாம் இல்லைப்பா சொல்ல போறாரு அவர். ஸோ அந்த ஒரு இதே இல்லாமல் நேரடியாக கைது, நேரடியாக வந்து ரெண்டாவது, இதெல்லாம் தாண்டி அவருடைய செல்போன் உரையாடல்கள் வெளியில போனது அப்படிங்கிறது தான் நாம் தமிழர் கட்சி கொந்தளிக்க வச்சிருக்கு. அதுலேயே வந்து நிறைய வெட்டி ஒட்டியிருக்காங்க, ஏஐ பயன்படுத்தி வெட்டி ஒட்டியிருக்காங்க. அதனால வந்து அவங்க காளியம்மாளுக்கு அவங்களுக்கு ஒரு பிரச்சனை உண்டாக்குறது, சாட்டை துரைமுருகனை பற்றி அவதூறு பரப்புறதுன்னு கட்சிக்குள்ள குளறுபடிகளெல்லாம் ஏற்படுவதற்கு அந்த குரல் பதிவு அதுவும் யார் மூலமா போச்சு? திமுக IT wing மூலமா போகுது. வருண் ஐபிஎஸ் அவர்களுடைய கட்டுப்பாட்டு, அவருடைய கண்க, அவருடைய கீழே பணிபுரியக்கூடிய அதிகாரிகள் கைவசம் இருக்கக்கூடிய செல்போனிலிருந்து அந்த உரையாடல்கள் திமுக IT wing வழியாக வெளியில போகுது அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சியோட குற்றச்சாட்டா இருக்கு. அப்போ அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வட மாநிலத்தில் வந்து ஒரு பஞ்சாப்ல வந்து ஒரு சத்தீஸ்கர்ல வந்து ஒரு சின்ன கருத்தரங்கம், அது ஐபிஎஸ் இளம் காவல்துறை கண்காணிப்பாளர்களுக்கானது. அதுல ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வந்து ஷேர் பண்ணுவாங்க, நான் என்னோட தமிழ்நாட்டில் இப்படி இருக்கு, ஆந்திரா
இவர் அங்க போயிட்டு நாம் தமிழர் கட்சியை பத்தி பேசி வச்சாரு. அதை பேச வேண்டிய அவசியம் இல்லை.
நாம் தமிழர் கட்சி ஒரு பிரிவினைவாத கட்சின்னு இருக்கார், பேசட்டும். அது வந்து இன்டோர் தான், அவங்கவுங்க மாநிலத்து எக்ஸ்பீரியன்ஸ் தாராளமாக பேசலாம், தவறு இல்லை. நம்மளே போகிற ட்ரைனிங் ப்ரோக்ராமுக்கு நீங்கள் சந்திச்ச உங்க
பட் இந்த இஷ்யூ அங்க பேசணுன்ற அவசியம் கிடையாது.
அதை அங்கே பேசிட்டு பேசினதுல இவர் பேசினது மட்டும் துண்டாக கத்தரிக்கப்பட்டு இங்கே தமிழ்நாட்டுக்குள்ள பரப்பப்படுது. அப்போ அந்த ஒட்டுமொத்தமான மாநாட்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் பேசினதை எடுத்து போட்டிருந்தாங்கன்னா அது ஒரு பரவாயில்லன்னு சொல்லலாம். இவர் பேசினதை மட்டும் அது வந்து இங்கே துண்டாக கத்தரித்து இங்கே உள்ள பத்திரிகைகள் என்ன போடுறாங்க? பிரதமர் மோடியும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் கலந்து கொண்ட இந்திய ஐபிஎஸ் அதிகாரிகள் மாநாட்டில் வருண் வந்து நாம் தமிழர் கட்சியை பற்றி பகீர் குற்றச்சாட்டுன்னு ஒரு செய்தி. அதில் அமித்ஷாவும் கலந்துக்கல விருப்ப.
யாருமே கலந்துக்கல.
அது ஒரு சத்தீஸ்கருடைய ஆளுநர்,
அது வந்து பட்டிங் ஐபிஎஸ் ஆபீசர்ஸோட ஒரு கான்ஃபரன்ஸ்.
ஆமா, அது சத்தீஸ்கர் ஆளுநர் தொடங்கி வச்சிருக்காரு. மொத்தமே 99 பேர் தான் கலந்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் மிகைப்படுத்தப்படுதுங்க. அப்போ ஒரு வந்து ஒரு கட்சிக்கு எதிராக, சீமானுக்கு எதிராக, சாட்டை துரைமுருகனுக்கு எதிராக அவர்கள் பிரிவினைவாதிகள், அவர்கள் எல்டிடியோடு தொடர்புடையவர்கள் அப்படின்னு எல்லாம் வந்து அந்த பரவல் வந்து அவசியம் இல்லை. நீங்க 2009 நீங்கள் வந்து அங்க ஈழத்துல போர் முடிந்ததாக இலங்கை இராணுவமே அறிவிச்சிருச்சு. புலிகள் இயக்கம் அழிக்கப்பட்டு விட்டதாக அறிவிச்சிட்டாங்க. உலகெங்கிலும் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் இப்போ அரசியல் ரீதியாகத்தான் அவங்க வந்து ஐநா சபையில போய் தங்களுக்கான நீதி கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களே வந்து இப்போ வந்து அரசியல் ரீதியாக போயாச்சு. அப்ப தமிழ்நாட்டில் உள்ள நாம் தமிழர் கட்சி மட்டும் அவங்க அரசியல் இல்லாமல் வேற என்ன செய்ய முடியும்?
இல்ல, இப்ப நீங்க சொல்ற அதே ஒரு விஷயத்துல இன்னொன்னு கவனிக்கணும். ஒரு ஐபிஎஸ் அதிகாரி இப்படி பண்ணிட்டாருன்னு நாம் தமிழர் கட்சி சார்பா வந்து குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, இவரு சொல்றாரு. ஆனா ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கு உண்டான மரியாதையை கொடுக்கல. அதாவது இஷ்டத்துக்கு மிரட்டல், அதாவது குடும்பத்தை பத்தியும் குழந்தைகளை பத்தியும் அவர் இன்ஸ்டாகிராம்ல இருக்காரு இல்லைன்னு சொல்ல, அதை போய் இப்போ லேட்டஸ்டா நேத்தோ இன்னைக்கோ கூட ஒரு போட்டோ போட்டிருந்தாரு. ஃபுல்லா வன்மத்தை கொட்டுறாங்க. ஒரு அதாவது ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க, அதை வந்து கட்டுப்படுத்தலாமே.
நீங்க ஒன்று நல்லா ஒன்று புரிஞ்சுக்குங்க. அவர் திரும்ப திரும்ப அவங்க சொல்லுவது அதுதான். நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த தம்பி தங்கைகள் பதிவிட்டிருந்தால் சுட்டி காட்டுங்கன்னு சொல்றாங்க. ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ நீங்க வந்து இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கருணாநிதியோடைய படத்தை, கலைஞர் கருணாநிதி அவர்கள் படத்தை டிபியா வச்சுக்கிட்டு திமுக திட்டுறவங்களாம் இருக்கான்.
மதிமுக தலைவர் வைகோ ஒரு டிபி வச்சுக்கிட்டு மதிமுக திட்டுறவங்களா இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இப்போ அதே போல் நாம் தமிழர் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து நாம் தமிழரை திட்டுறவங்களா இருக்காங்க. நாம் தமிழருடைய டிபியை வச்சுக்கிட்டு கருணாநிதி திட்டுறவங்க இருக்காங்க. புரிஞ்சுங்களா? இப்படி வந்து சோசியல் மீடியாவில் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இதில் இல்லை இல்லை நான்
இல்ல இப்ப ரீசெண்டா வந்து நீங்க சொன்ன ஒரு விஷயத்துல அவர் ஃபேமிலியோட ஒரு போட்டோ ரொம்ப நாளா வந்து இன்ஸ்டாகிராம்ல சோசியல் மீடியா விட்டு அவர் விலகிட்டாரு. அவர் ஒரு ஃபேமிலி போட்டோ போட்டிருக்காரு. நாம் தமிழர் கட்சியை வச்சுதான் உனக்கு வந்து மரியாதை இல்லாம உனக்கு இதுதான் பொழப்பு, இது மூலமா தான் நீ ஃபேமஸ் ஆகுற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 30-50 பேருக்கு மேல கமெண்ட்ஸ் போட்டுக்கிட்டே இருக்காங்கல்ல.
அது நீங்கள் ஒரு நல்லா ஒன்று புரிஞ்சுக்குங்க. இப்போது நீங்களே வந்து சோஷியல் மீடியா இன்னைக்கு போய் எழுதினாலும் அது கீழே வந்து 4 பேர் திட்ட தான் செய்வான். சரிங்களா? மரியாதையில் வந்து அவன் யாருன்னே தெரியாது. அவனுக்கு நீங்கள் ஆனவன் நீங்கள் பழக்கமான ஜூடையா நீங்கள் வந்து பதிவிட்டது அருமையாக இருக்குன்னு நான் தெரிஞ்சவன் போடுவேன், தெரியாதவன் என்ன போடுவான். இப்போ அவனுக்கு பொறுத்த வரைக்கும் இப்போ நான் எடுத்துக்காட்ட நாங்கள் பதிவு போடணும் கீழே வந்து எல்லா பத்திரிகை ஒன்றும் இல்லைங்க. ரங்கராஜ் பாண்டே இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், கீழே போய் பதிவு படிச்சு பாருங்க. வில்சன் சேவியன் பத்திரிகையில் இருக்காரு, கீழே போய் பதிவுகளை படிச்சு பாருங்க.
எல்லாம் கழி கழிதான் ஊத்துறாங்க.
எடப்பாடி பழனிசாமி கீழே இருக்கிற பதிவு போய் பாருங்க. சீமான் கீழே பதிவு இருக்கு, பதிவுல பின்னூட்டங்களை போய் பாருங்க. தமிழ்நாட்டில் நீங்க யாருக்கும் பின்னூட்டங்களை போய் கீழே போய் படிச்சு பார்த்தாலும் எதிர்மறையான கருத்துக்கள் தான் இருக்கு. நீங்க வேணா அந்த பின்னூட்டங்களை எல்லாம் பிளாக் பண்ணிட்டீங்கன்னா வேணா அப்படியே வந்து பாசிட்டிவான இருக்கிற மாதிரி தெரியும். இன்னைக்கு இது வந்து சோசியல் மீடியாவில் வெரி நேச்சுரலுங்க. இது இங்கே மட்டும் இல்லைங்க,
இல்ல இப்ப இவர் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குற மாதிரி இவர் தன்னுடைய தம்பிகளுக்கு வந்து சரி அது எங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை கொஞ்சம் மரியாதை குறைவில்லாம பேசுங்கன்னு சொல்லலாம் இல்ல, அதை சொல்றது இல்லல்ல.
ஏற்கனவே அறிக்கை ஏற்கனவே அறிக்கை விட்டாச்சு. நல்லா புரிஞ்சுக்கங்க. இப்போ ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒரு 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 ஐபிஎஸ் அதிகாரி, சரிங்களா, அவர் வந்து இந்த பசங்க இப்படி பேசுறாங்க அப்படின்னா ரிப்போர்ட் பண்ணலாம், இல்லை நடவடிக்கை எடுக்கட்டும், டிஃபர்மேஷன் பண்ணட்டும். நீங்கள் வந்து அவதூறு வழக்கு தாராளமாக தொடுக்கலாம். அதை தாண்டி வந்து நீங்கள் வந்து பிரிவினைவாத இயக்கம், தீவிரவாத இயக்கம், ஒட்டுமொத்தமாக இந்த இயக்கமே இல்லாமல் பண்ணுறதுதான் குறிக்கோள் என்பதை போன்ற அந்த அச்சுறுத்தல்கள் அந்த பசங்களை தூண்டுமா தூண்டாதா?
சரி இப்ப அதுக்குள்ள சரி ஓகே அதுக்குள்ள வேணாம்.
நான் கேட்கல பசங்களுக்கு இப்போ
இப்ப அவரை வந்து மன்னிப்பு கேட்கறது யாரு தூது அனுப்பிச்சது, அது உண்மையா பொய்யா, அத பேக்ரவுண்ட் ஸ்டோரி என்ன, அது அதுக்கு அவர் தெளிவா சீமான் பதில் சொல்லிட்டாரு.
அதுல நீங்க அதில் பதில் சொல்லியாச்சார். ஆமா, பதில் சொல்லியாச்சு. யாருப்பா அந்த தொழிலதிபர் கூட்டிட்டு வாப்பான்னு கேட்டார் அவரு.
யார் அந்த தொழிலதிபரா?
நீ
இவரும் வந்து சில ஐபிஎஸ் அதிகாரிகள் மூலமா தூது விட்டாரு, சீமான் அண்ணனோட அமைதியா போயிடலாம்.
உண்மையிலே கெஞ்சினது வந்து வருண் தான் கெஞ்சினார்னு சொல்றாரு அவரு. ஸோ அவர் வெளிப்படையா சொல்றாரு, அவர் அவரோட மறைச்செல்லாம் சொல்லல. ஸோ இதுக்கிடையில வந்து இது நான் ஒன்று நல்லா புரிஞ்சுக்குது, முழுக்க முழுக்க ரெண்டு பேர்த்தோட பர்சனல் இஷ்யூவா இருந்தா பேசி தீர்க்க வேண்டிய அவங்க ரெண்டு பேர்த்தோட வேலை.
ஈகோ இஷ்யூ தான் இது.
இப்போ இது போலீஸ் டிபார்ட்மெண்ட் வர்சஸ் நாம் தமிழர் கட்சிங்கிற மாதிரி கொண்டு போறது வந்து மிக தவறான ஒன்று. ஏன்னா இது வரைக்கும் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல எந்த ஐபிஎஸ் ஆஃபீஸரும் பண்ணதில்லை. அதே போல எந்த ஒரு அரசியல் கட்சியும் ஒரு தனிப்பட்ட ஐபிஎஸ் அதிகாரிகள் மேல அவங்க வந்து தனிப்பட்ட பகை வச்சுக்கிட்டது இல்லை. ஆனால் இந்த பகையை வந்து விடாம கொண்டு போயிட்டு இருக்கிறது யாருங்கிறத நம்ம கேள்வி வருது, சரிங்களா? ஏன்னா முதல் தெளிவா சீமான் எடுத்தோன்னே நான் வந்து அவர் வந்து இவரை பேசவே இல்லை. இந்த குரல் பதிவெல்லாம் வெளியே போனதுக்கு பிறகுதான் வந்து தொடர்ந்து ரெண்டாவது முறையை கைது பண்றாங்க சாட்டை துரைமுருகனை. அவர் வந்து அவருடைய ஜூரிஸ்டிக்ஷனே இல்லை. saatai duraimurugan கலைஞர் கருணாநிதி பற்றி பழைய பாடல் ஒன்று பாடுறாரு. அவருக்கும் வருண் ஜூரிஸ்டிக்ஷனுக்கு சம்மந்தமே கிடையாது. ஆனால் வழக்கை வருண் வந்து சைபர் கிரைம்ல பதிவு செய்து அவரை வந்து கைது பண்றாரு.
கைது பண்ணி அவர் சொந்த வாகனத்தில் கூட்டு வர்றார். புத்தம் புதிய கார் வந்து saatai duraimurugan வாங்கிய கார் வாகனத்தில் கூட்டு வந்து அந்த வாகனம் வந்து கூட ஆக்சிடென்ட் ஆகப்படுது. பின்னாடி வந்து ஒரு லாரியை வச்சு இடிக்க வைக்கிறாங்க. ஸோ அதுலேயே முதல்ல வந்து நீங்கள் கைது செய்த அந்த ப்ரொசீஜர் இருக்குல்ல, செல்ஃபோனை ரெண்டு செல்ஃபோனை பறிமுதல் பண்ணிட்டாங்க. அவருடைய சொந்த வாகனத்தில் கூட்டு வர்றாங்க, போலீஸ் வாகனத்தில் கூட்டு வந்திருக்கணும். அதன் பிறகு வந்து செல்ஃபோன் அவருடைய ஆடியோஸ் எல்லாம் லீக் ஆகுது. இந்த இஷ்யூஸ் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குல்ல. அவங்க தவறு பண்ணால் டிஃபமேஷன் கேஸ் போடுங்க, கோர்ட்டில் கூட நிறுத்துங்க.
ஆனா பொதுமக்கள் பார்வையில பார்க்கும்போது இது ரெண்டு பேருக்கு இருக்கிற ஈகோ பிரச்சனை தானே.
அதுதானே இப்போ
இது ரெண்டு பேரும் பேசி தீர்த்துக்கலாம்ல.
தொடக்கம் எங்கங்க?
நாட்டுல 1008 பிரச்சனை இருக்கு, அவருக்கு சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்கு, லா அண்ட் ஆர்டரை பார்க்கணும். இவர் அவரோட ஃபேமிலிய சொல்றாரு, இவர் பதிலுக்கு சொல்றாரு, சட்டையை கழட்டிட்டு வான்றாங்க. இந்த லெவல் தேவையா?
நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ தொடக்கம் எது யாருங்கிறத பார்க்குறோம் நம்ம. தொடக்கம் நீங்க வந்து நடவடிக்கை எடுத்துட்டீங்க, அதோட சரிதான், அது முடிஞ்சிருச்சு. அதன் பிறகு வந்து நான் நடவடிக்கை எடுத்த காரணத்திற்காக என் மீது வன்மம் கொண்டு தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியினுடைய சீமானுடைய தூண்டுதலின் பேரில் நாம் தமிழர் கட்சிக்காரர்களும் என் மீது அவதூறு பரப்புறாங்கன்னு சொன்னது யாரு? நான் தொடக்கத்திலே சொன்னேன், முத்துக்கருப்பன் அப்படி சொல்லியிருந்தா என்ன இருக்கும்? அதே போல வந்து ஜெயலலிதாவை கைது செய்த அதிகாரி சொல்லியிருந்தா என்ன இருக்கும்? ஏங்க, ஒரு அதிகாரி அவருடைய வாழ்நாளில் வந்து ஆயிரக்கணக்கான பேருக்கு தண்டனை வாங்கி கொடுப்பாங்க. தண்டனை வாங்கி கொடுக்கணும்னா புகழ்ந்துட்டா போவான், திட்டிட்டு தான் போவான். அப்ப அதுக்கு ஒவ்வொருத்தரையும் பார்த்து பார்த்து நீங்க நடவடிக்கை எடுத்துட்டு இருக்க முடியுமா?
ஏன் அதுல ஒரு அதிகாரி பேரே சொல்லலாம், சுனில்குமார்னு ஒருத்தர்.
ம்
சிந்தாரிப்பேட்டை பழைய போலீஸ் ஸ்டேஷன் கிட்ட வந்து சம்பவம் நடக்குது.
ஆமா,
முதல்வர் இப்ப முதல்வர் ஸ்டாலின் வந்து அன்னைக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது யாரையோ சட்டையை பிடிச்சி இழுத்துட்டாங்க. அப்போ ஜெயலலிதா காலத்தை கூப்பிட்டு பேசும்போது அவர் என்ன சொல்லிட்டு போனார்னா, don't drag me into dirty politics.
S S,
ஆனா கடைசி வரைக்கும் அவர் வந்து எங்க இருந்தாருன்னா ஆவின் பால்லையும் கடைசி வரைக்கும் லைம் லைட்டுக்கு வர எல்லண்டோக்கு வரவே இல்லை. இந்த மாதிரி அதிகாரிகளும் இருந்திருக்காங்க.
ம் இருக்காங்க இருக்காங்க இருக்காங்க. ஸோ அதனால இது வந்து நீங்க ஒரு பொது வாழ்க்கைக்கு வரும்போது விமர்சனங்கள் வரதாங்க செய்யும். அது எதிர்மறையான விமர்சனங்களும் வரலாம், சாதகமான விமர்சனங்களும் வரலாம். நம்ம புகழ்ந்துகிட்டே இருப்பாங்கன்னு நினைக்கக்கூடாது. முதல்ல புரிஞ்சுங்க, இந்த பொது வாழ்க்கைக்கு வரவங்க நம்ம பின்னூட்டம் இடுறவங்க பூரா புகழ்ந்துகிட்டே இருப்பான், இது இருக்கக்கூடாது.
இதுதான் வேணும்.
நீங்க புகழ்ச்சி இகழ்ச்சி ரெண்டையும் சமமாக பார்க்கக்கூடிய பாவிக்கக்கூடியதான் பொது வாழ்க்கைக்கு மிக முக்கியமானது.
அதே மாதிரி எந்த ஒரு ஐபிஎஸ் அதிகாரியும் அரசியல்வாதியை ஜெயிச்சதாவும் சரித்திரம் கிடையாது. அது ஒரு ஈகோ கிளாஷ்ல அதாவது ஒரு ஈகோ கிளாஷ் மீன்ஸ் ஒரு சின்ன ஒரு
ஜூட், இதுல நீங்க ரொம்ப ப்ராக்டிக்கலா பேசலாம் ஜூட். இப்போ நீங்க ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, அவங்க வந்து ஒரு ஆட்சிக்கு கீழே தான் செயல்பட்டாகணும், சரிங்களா? அதுக்கு அவங்க ஒரு கட்டுப்பட்டு தான் செயல்பட்டாகணும். ஆனால் அரசியல்வாதி சுதந்திரமானவன், அவன் ஜெயிலுக்கு போனாலும் போவான். நீங்க அடுத்து நாளைக்கு ஆட்சி அதிகாரத்தில் போய் பங்கேற்று அவனே நாளைக்கு வந்து அமைச்சரானாலும் ஆவாங்க.
எதுவும் கவலைப்பட மாட்டான். அவனுக்கு சல்யூட் அடிக்கணும்.
இப்போ இதுதான் இப்போ இருக்கு. அதுக்காக நீங்க வந்து அவர்களுக்கு அவருடைய உங்க தன்மானத்தை விட்டு நீ அரசியல்வாதிக்கு பணிஞ்சு போகணும்னு நான் சொல்ல, இது ரெண்டு பேர்த்துக்குமான இருக்கு. அப்போ இரண்டு தூண்கள், ஒன்று ஜனநாயகத்தோட 4 தூண்கள்ல அரசியல்வாதிங்கிற வந்து சட்டம் இயற்றக்கூடியவங்க, இவர்கள் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் அல்ல அதிகாரத்துறையை சேர்ந்தவங்க. ரெண்டுமே ரெண்டு தூண்கள் தான். அப்ப இதுல வந்து நீங்க இந்த பொறுப்புணர்வோடு செயல்படணும்னு சொல்றேன் நான். இன்னைக்கு நல்லா புரிஞ்சுங்க, எப்படி வந்து வருண்குமார் அவர்களுக்கு காவல்துறையில் ஏராளமான பணிகள் இருக்கிறதோ அதே போல வளர்ந்து வரக்கூடிய கட்சியாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கும் நிறைய எதிர்கள் சவால்கள் இருக்கின்றன. அவர்கள் வந்து 36 லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க. இன்னும் வந்து அதிகமாக வந்து வாக்குகள் 26 தேர்தலை எதிர்கொள்ளணும்.
2026 தேர்தலை நோக்கி போயிட்டு இருக்காங்க.
அவர்கள் வந்து வாக்குகளுக்கு பணம் கொடுக்கறது இல்லை, சாராயம் கொடுக்கறது இல்லை, நகைகள்லாம் கொடுக்கறது இல்லை, அதெல்லாம் வந்து ஒரு பாலிசியை வச்சு போறாங்க. அப்போ அவங்க ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து நீங்க ஏன் டிராகன் பண்றீங்கிற கேள்வி அது வருது. அதே போல ஐபிஎஸ் அதிகாரி நீங்க ஏன் டிராகன் பண்றீங்கிற கேள்வி ரெண்டு பேர்த்து மேலே வருது. எனவே இது பேசி ரெண்டு பேருமே வந்து இப்போ என்ன ஆயிடுச்சுனாங்க, இவர் வந்து வழக்கு போடுவேன் வழக்கு போடுவேன்னு வருண்குமார் சொல்லிட்டு இருந்தார். ஆனா இதுக்கிடையில வந்து பார்த்தீங்கன்னா இடும்பாவனம் கார்த்திகேயன் நாம் தமிழர் கட்சியினுடைய எஸ் இதுதான் இது எப்படி வந்து எரப்டாச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ரிட் மனு தாக்கல் பண்ணிட்டாங்க மதுரை உயர்நீதிமன்ற கிளையில நாம் தமிழர் கட்சி சார்பில்.
இதுதான் பேக் அண்ட் ஸ்டோரின்றீங்க.
இந்த மாதிரி எங்களை வந்து வேண்டும் என்றே நீங்கள் வந்து அவருடைய நடவடிக்கை எடுத்தாங்கன்னு அதோட விட்டுட்டோம். அதை தாண்டி வந்து நாங்கள் எங்களுடைய யார் யாரோ ஃபேக் ஐடியில் போட்டதெல்லாம் வந்து நாங்கள் போட்ட மாதிரியும் அது இதற்கு தூண்டுதல் வந்து சீமான் செய்ததை போலவும் அதே போல போய் எங்களை பிரிவினைவாதி என்பதை போலவும் கூட பல புகார்களை அடங்கி ரிட் மனு வந்து தாக்கல் பண்ணியாச்சு. அதற்கு பிறகுதான் இவர் திருச்சியில் போயிட்டு இந்த டிஃபேமேஷன், கிரிமினல் டிஃபேமேஷன் போடுறாரு, கொடுத்து வாக்குமூலம் கொடுத்துட்டு வராரு. அப்பதான் அவர் வந்து பிரஸ் கான்ஃபரன்ஸ் வெளியே வந்து சொல்றாரு, சட்டையை கழட்டிட்டு வாங்கினா என்ன பொருள்னாங்க, நீங்க வந்து அவர் வேலையை விட்டு தூக்குவேன், நான் வேலையை விட்டு தூக்குறதுக்கு நான் கவர்மெண்ட்ல வந்து பொசிஷன்லேயே இருக்காரு சீமான், அவர் கையெழுத்து போட்டாருன்னா இவர் வந்து டிஸ்மிஸ் பண்றதுக்கு. அவங்க சொல்றது என்னன்னா, நீங்கள் இந்த ஐபிஎஸ் அதிகாரி என்கிற இந்த சட்டையோடு இருந்து கொண்டு நீங்கள் வந்து எங்க கட்சியான எங்கள் தொண்டர்களையும் எங்களையும் வந்து நீங்க இந்த மாதிரி டிஃபேமேஷன் இந்த மாதிரி வந்து நீங்கள் எங்களை மிரட்டாம நீங்கள் ஒரு சராசரி மனிதராக வந்து எங்ககிட்ட வந்து மோதுங்க அப்படின்றாங்க. அதுதான் சட்டை கழட்டிட்டு வரணும் அந்த சென்ஸ்ல நான் பார்க்குறேன். ஸோ இப்போ வந்து இதே வருண்குமார் அவர் என்ன செஞ்சாரு, இதே நீதிமன்றத்தில் போயிட்டு நான் வந்து எனக்கு காவல்துறைக்கும் இந்த வழக்குக்கும் சம்மந்தம் இல்லை, நான் தனி மனிதராகத்தான் இந்த வழக்கு தொடுத்திருக்கிறேன்னு சொன்னாரா இல்லையா? இதைத்தான் அவங்க சொன்னாங்க. ஸோ அப்போ சட்டை கழட்ட வேண்டியதுன்னா வந்து வேலையை விட்டு தூக்குறது இல்லை, ஒரு ஆர்டினரி சிட்டிசனா நீங்க வந்து பேசுங்க, இல்லை கட்சியில போய் சேர்ந்துக்குங்க, அதுதானே சொல்றாங்க.
ஏன்னா குறிப்பாவே வந்து அதிமுக ஆகட்டும் இல்ல திமுக ஆகட்டும், நீங்க சொன்ன மாதிரி மாவட்ட செயலாளர்கள் தான் வந்து காவல்துறை எஸ்பிக்கெல்லாம் பணியாற்றுவாங்கன்ற ஒரு பட்ட பெயரே உண்டு.
ஒரு
ஆனா இப்ப அது மாறி போச்சுல்ல.
நீங்க சொல்றது உண்மைதான். ஒரு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் தான் எஸ்பியா இருப்பாங்க. மாவட்ட செயலாளர் கூப்பிட்டு வந்து சொல்றத எஸ்பி கேட்பாரு.
எஸ்பி இருப்பாங்க.
இன்னைக்கு தலைகீழா மாதிரி எஸ்பியே மாவட்ட செயலாளராக மாறக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சுங்கிறது தான் இன்னைக்கு அது.
சூழ்நிலை இருக்கு. ஆமா.
ஸோ இது வந்து ஒரு சரியான போக்கு இல்லை அது.
இல்ல முக்கிய நிர்வாகிகளோட வாக்கிங்லாம் வேற போறாங்க இப்போ.
ஆமா, அது அது ஒரு என்ன இருந்தாலும் இப்போ நீங்கள் பத்திரிகையாளர் இருக்கிறாங்க, நம்ம எல்லா கட்சிக்காரங்களும் தலைவரோட பழகுவோம். ஆனால் அது வந்து தாமரை இலையில ஒட்டாத மாதிரி ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவோம். இதே தான் ஐபிஎஸ் அதிகாரிகளும் பண்ணுவாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிங்கிள் ஆகுது. இது மிக தவறான ஒன்று அப்படிங்கிற பத்திரிகை துறையில் இந்த தவறு நடக்குதுன்னு சொல்றேன் நான்.
டைரக்டா காட்டிக்கிறாங்க.
ஸோ இது மிங்கிள் ஆகக்கூடாது. நீங்கள் மிங்கிள் ஆனீங்கன்னா என்ன ஆகும்னா கேள்வி கேட்க முடியாது நாளைக்கு. அப்போ யார் அரசியல்வாதி, யார் அதிகாரி, யார் பத்திரிகையாளர் தெரியாத சூழ்நிலை உருவாயிரும். இது மக்களுக்கு ஆபத்து.
இல்ல இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ பிரசன்ட் திமுக ஆட்சியிலே கடந்த முறை அதிமுக ஆட்சிக்கு ரொம்ப ஆதரவா செயல்பட்டு ஒரு இன்டெலிஜென்ஸ்ல இருந்த ஒரு அதிகாரி, அதாவது யாரா இருந்தாலும் குறிப்பா வந்து திமுகவா இருந்தா அச்சு உள்ள போடு, அதிமுக பட்டும் படாம போடு.
அது
அவர் என்ன யாரை பிடிச்சாரா யாரை பிடிச்சாரா முக்கியமான பாதுகாப்பு இடத்துக்கு போய் இருந்தாருங்க.
அதான்
பாட்டு எழுதுறது கவிதை எழுதுறதுன்னு அவர் ஒரு பக்கம் போறாரு. இது மாதிரி நிறைய ஆபீசர்ஸ் வந்து அந்தந்த காலகட்டங்கள்ல மாறிப்பாங்க.
அந்த அந்த
ஆனா அந்த ஈகோ கிளாஷை கொண்டு வந்துட மாட்டாங்க. ஆனா இந்த விஷயம் வந்து பப்ளிக் மத்தியில வேற மாதிரி பார்க்கப்படுது இல்ல.
அந்த இல்லை, அதுதான் சொல்றேன் நான். இப்போ இது வந்து இங்கே முற்றுப்புள்ளி வைத்திருக்க வேண்டியது வந்து என்னுடைய பார்வையில் சொல்ல போனால் வருண் அவர்களே வச்சிருக்கலாம், இது தொடக்கத்திலே வச்சிருக்கலாம். அதன் பிறகு இல்லை, நான் இல்லைங்க, அது நல்லா ஒன்று புரிஞ்சுக்கங்க.
ஏன் அதை சீமான் அவர்களும் முன் வைக்கலாம். நீங்க வருணை சொல்லும்போது நான் சீமானையும் சொல்றேன்.
இங்கே பிரச்சனை எங்கே வருதுன்னு சொல்கிறேன். குண்டாசில் கைது செய்யப்பட்டதற்காக அவங்க வந்து அவர் வருணை பேசல, திரும்ப திரும்ப சொல்கிறேன், அதுக்காக அவர் பேசல. அவருடைய செல்போனில் இருந்து ஆடியோக்கள் இப்ப என்ன சொல்றாரு, 14 செல்போன்கள் திருப்பி தரப்படலை, இன்னும் நூற்றுக்கணக்கான ஆடியோக்கள் என்னிடம் இருக்கிறது அப்படின்னு அவர் சொல்றாரு. அது தேர்தல் நேரத்தில் வெளியிடுவேன்னு அவர் யாரை அந்த ஆடியோக்கள் யாரை ரிலீஸ் பண்ணுவாரோ அந்த சூர்யாங்கிற தம்பி சொல்றாரு, இன்னும் வீடியோலாம் கையில் வச்சிருக்கோம் நாங்கள், தேர்தல் வர நேரத்தில் ரிலீஸ் பண்ணுவோம்னு சொல்றாரு. இதை வந்து கட்சி எப்படிங்க பார்ப்பான்?
சோ ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் வந்து பொலிட்டிஷியன் அவதாரம் எடுக்கிறாருன்றீங்களா?
ஐபிஎஸ் ஆபீசருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறையிடம் இருக்கக்கூடிய செல்போன்களிலிருந்து வீடியோவும் ஆடியோவும் வெளியில போகுது அப்படின்னா அதை எப்படி வந்து கட்சி வந்து அவங்க டாலரேட் பண்ணுவாங்க? அவங்களோட ஃபியூச்சர் இத்தனை ஆண்டு 14 ஆண்டு காலம் கட்டியமைத்த ஒரு கட்சியை வந்து நீங்க வெறுமனே ஆடியோ வீடியோ கொண்டு வந்து போட்டு நீங்க வந்து நான் கட்சியை ஒழிச்சிடுவேன்னு வந்தா அவன் அந்த ஆங்கிள் தானே பார்ப்பாங்க கட்சிக்காரங்க. நாங்கள் இப்படி தானே யோசிக்கணும். நீங்க இது உங்க தனிப்பட்ட இஷ்யூ தானே. அப்போ இது எப்படி இஷ்யூ ஆகுதுன்னா இது எப்படி ப்ரொஜெக்ட் பண்றாரு? See, projection from the Varun side வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாகவே கட்சியை வந்து டேமேஜ் பண்ணக்கூடிய அளவுக்கு வருது. பிரிவினைவாதம் சொல்ல போனால் என்ன அர்த்தம்?
அது ஒரு அஜெண்டாவே எடுத்து பண்றாருன்றீங்களா?
பிரிவினைவாதம் சொன்னா என்னங்க அர்த்தம்? Is close associate of எல்டிடின்னு போய் பேசுறாரு நார்த் இந்தியாவில் அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த கட்சி should be பேண்டுங்கிற மாதிரி கொண்டு போறாரு. அப்போ இது வந்து அவங்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, இதுவரையில் எந்த சின்ன ஒரு வந்து எந்த சச்சரவில் ஈடுபடாத கட்சியாக அவங்க இருக்காங்க.
அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இது.
நான் உலகளவிலேயே வந்து ஆயுதத்து போராட்டத்தை விட்டுட்டாங்க 2009லேயே.
சரி, ஓகே, அந்த விஷயம் திருப்பி திருப்பி போவேனா. இப்ப சீமான் வருண் அவர்களுக்குள்ள எப்படி ஒரு சுமூகமான விஷயம் ஏற்படணும்? ஏன்னா இருக்கிற 1008 பிரச்சனைல இவங்களோட ஈகோ கிளாஷ் தானே இப்ப தலை தூக்கி இருக்கு. அதுக்கு என்ன பண்ணா நான் சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ரெண்டு பேருமே வழக்குகளை திரும்ப பெறணும், பேசிட்டு வந்து சுமூகமாக பேசிட்டு வழக்குகளை திரும்ப பெற்றுட்டு அவங்கவுங்க வேலையை பார்க்க போகணும், அவ்வளோதான்.
சமாதானம் கொடி காட்டிக்கணும்.
அவங்க வேலையை பார்க்க போகணும். ரெண்டாவது, இப்போ அவர் சீமான் சொல்றது என்ன, இவர் ஒரு இடத்துல ஒரு வந்து அந்த நீதிமன்றத்துக்கு வெளியே வந்து அந்த வெள்ளை சட்டை அணிந்து கொண்டு பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்றாரு. சீமான் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, என்ன யார் பேசினாலும் சமூகத்தில் வந்து பேசதான் செய்வாங்க, பொது வாழ்க்கைக்கு வந்தா அதெல்லாம் நம்ம வந்து கடந்து தான் போகணும்னு சொல்றாரு. அவருக்கு வேணா மான வெக்கம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு வந்து மானமெல்லாம் இருக்குது, சுயமரியாதை இருக்குது, அதனால வழக்கு தொடுக்கிறேன்னு சொல்றாரு. அவர் ஆக்சுவலாக அப்படி சொல்லல, ஏன்னா அதுக்காக நம்ம பொய் பேசக்கூடாது. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்கள் மீதும் என் குடும்பத்தின் மீதும் என் மனைவி மீதும் தம்பி தங்கைகள் மீதும் அவ்வளவு அவதூறு பரப்புறாங்க, அன்றாடம் வந்து சோசியல் மீடியாவில் பரப்பி கொண்டிருக்காங்க. இது தொடர்பாக நாங்கள் புகார் கொடுத்தா அதன் மீது நடவடிக்கை எடுக்கப்படுவதில்லை, மாறாக அவர் மீது வந்து நான் அவதூறு பரப்புவதாக ஒரு புகாரை எழுதி வைத்துக் கொண்டு அவரே நடவடிக்கை எடுக்கிறாருன்னு சொன்னாங்க.
இதுக்கு வெர்ஷன் நல்லா புரிஞ்சுக்கணும் நம்ம. அப்போ எங்க தரப்பு நீங்க எடுங்க. இப்போ நீங்க தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் தளத்தில் ஒரு 4-5 பேர் தொடர்ந்து 24 மணி நேரம் சீமானை பத்தி திட்டி தான் போட்டுட்டு இருக்காங்க. யூடியூப்ல தொடர்ந்து சீமானை திட்டி தான் போட்டுட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா நடவடிக்கை எடுக்கிறது இல்லை.
சீமானை பத்தி பேசினாதான் ட்ரெண்டிங் ஆகுதுன்ற ஒரு ஒரு ஸ்டைல் இருக்கு.
அப்போ அதைத்தான் அவர் சொன்னார் அவர். அப்போ இவர் என்ன மாற்றி சொல்றாருன்னா, அவருக்கு வந்து போய் புகார் கொடுக்கறதுக்கு வந்து அவர் சுயமரியாதை இழந்துட்டு நிற்கிறாருங்கிற மாதிரி பேசுறாரு. இதெல்லாம் வந்து ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் பேசவே கூடாத சொற்கள். அது
அதே மாதிரி சீமானும் நிறைய நேரங்களில் நிலை தடுமாறி பேசிடுறாருல பத்திரிகையாளர்கள்ட்டயே.
சி ரெண்டு அவர் பத்து ஏங்க அது வந்து எல்லா கட்சிக்காரரும் கலைஞர் கருணாநிதி அவர்களே இதே ஆண்டன் வந்து ஜெயா டிவி ரிப்போர்ட் என்ன சொன்னாரு?
அது நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். ஆமா, நீ பாத்தியாடான்னு கேட்டாரு டெல்லியில.
ஆமா, நீங்க அது வந்து ரெண்டு பேரும் வந்து தீ வச்சுக்கலாமான்னு கேட்டாரு அந்த தினகரன்.
ம்.
சி அதெல்லாம்
இல்ல அதுல இப்ப சீமானை பத்தி தான் சொல்றோம்.
விஜயகாந்த் பேசாததா?
ம்.
சி ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்க வந்து அதுக்காக ஜஸ்டிஃபை பண்ணலங்க. சீமான் பேசியது சரின்னுலாம் சொல்லல. இப்போ தவறு அதிகமா யார் பக்கம் இருக்குது, தொடக்கம் எங்கிருந்து இருக்கு, யார் டிராகின் பண்றாங்கன்னு வந்து பார்த்தா இந்த ஆடியோ ரிலீஸ் இவங்களை பத்தி அவதூறு பிரிவினைவாதிகள் எல்லாம் சொல்றது.
சரி, அதுதான் மீண்டும் மீண்டும் சொல்றது, அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கலாம்ல.
சி நல்லா ஒன்று நல்லா புரிஞ்சுக்க ஜூட், இந்த டேமேஜ் யாருக்கு அதிகம்னு பாருங்க ரெண்டு பேர்த்துல நல்லா புரிஞ்சுங்க.
ம்.
இப்போ இவர் டிஏஜி ஆயிட்டார், அது ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்ல கிடைக்குது.
ம்.
எனக்கு தெரிந்த ஒரு ஓப்பனா சொல்றேங்க, உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரிந்த ஒரு தெரிந்தவருடைய மனைவி, அவருக்கு 2 பெண் குழந்தைகள், அவர் கிட்டத்தட்ட திருநெல்வேலி பக்கம் இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் வந்து சென்னையில் போட்டாங்க அந்த அம்மாவுக்கு.
ம்.
இப்போ அந்த ஒரு புள்ள கிட்டத்தட்ட கை குழந்தை மாதிரி.
ம்.
அவங்க அங்கிருந்து இங்கே டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்து அவங்க வந்து வேற இடம் கிடைக்கல அவங்களுக்கு. இங்கே வந்து ஒரு ஹாஸ்டல் மாதிரி தங்கிக்கிட்டு பணியாற்றி லீவை போட்டு போய் பிள்ளைகளை பார்த்துட்டு பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இவர்களுக்கு வந்து பக்கத்து பக்கத்தில் வந்து டிஐஜியாக பதவி உயர்வு கிடைக்குது, பக்கத்து பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்ல கிடைக்குது. இதையெல்லாம் மக்கள் பார்க்குறாங்கல்ல. அப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குல்ல. அப்போ நீங்கள் வந்து ஒரு எஸ்பி லெவல்லேருந்து டிஐஜியாக நீங்கள் வந்து ஹைக் ஆகுறீங்க. அதே சமயம் நாம் தமிழர் கட்சி வந்து டோட்டலாக வந்து பிரிவினைவாதி LTT close associate with எல்டிடின்னு சொல்லி அவதூறு பரப்புறாங்க. ஆடியோ வீடியோ பரப்பி அவங்க கட்சியே அழிக்க நினைப்பதுங்கிறது வந்து டேமேஜில் வித்தியாசம் இருக்குல்ல.
ம்.
இதைத்தான் நம்ம கவனிக்கணும் இப்போ. ஸோ இவங்க பலமாகறாங்க, இவங்களை பலவீனப்படுத்துறாங்க. அப்போ நம்ம பொது பார்வையில் பார்க்கும்போது இதுதான் நடந்துட்டு இருக்குது ப்ராக்டிக்கலா. ஸோ இதைத்தான் நம்ம ரொம்ப கவனிக்கிறோம். ரெண்டுமே நீங்களும் நல்லா இருங்க, நீங்களும் நல்லா இருங்கன்னு சொல்கிறோம் ரெண்டு பேரும்.
இல்ல, நீங்களும் நல்லா இருங்க, நாங்களும் நல்லா இருக்காங்கன்னா ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கலாம். இவர் தன்னுடைய தம்பிகளுக்கு கட்டளையிட்டா கண்டிப்பா கேட்பாங்கல்ல. அதை நான் இப்ப ரீசெண்டா வந்த ஸ்டேட்டஸை தான் நான் சொல்றேன், பழசு சொல்லலை.
இப்போ அங்க நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க,
இப்ப ரீசெண்டா போட்ட பிக்சருக்கு அவ்வளோ வன்மமா வந்து இஷ்டத்துக்கு பேசியிருக்காங்க.
நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க. திரும்பவும் சொல்கிறேன், எங்கிருந்து தொடங்குச்சுன்னு சொல்கிறேன். நீங்கள் இப்போ நீங்கள் ஒரு நல்லா ஒன்று புரிஞ்சுங்க. உங்களை தொடர்ந்து நான் வந்து நீங்கள் ஒரு பிரிவினைவாத அமைப்பு ப்ளூ பிக்ஸ் வந்து பிரிவினைவாத தூண்டுது.
அது காண்டாகும், கண்டிப்பா காண்டாகும்.
அப்போ நான் வந்து நான் இல்லை நீங்கள் சொல்கிறீங்க, ஐயோ அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. இல்லை இல்லை, நீங்கள் யாரோ ஒருத்தர் வந்து உங்களுக்கு ஆதரவாக ஒருத்தர் வந்து போட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு உங்களுக்கு சம்மந்தமே இருக்காது. அப்போ அவர் பற்றி ஜூட் தூண்டுதலின் பேர் தான் அவரை திட்டினார், நான் வந்து போட்டேனே எட்டி ஒதிப்பீங்க, ஒதிக்க மாட்டீங்களா?
அதாவது பேசுறது எப்படி வேணா பேசலாம், பட் இரண்டு தரப்புமே வந்து சமரசம் செய்து கொண்டு இந்த பல விஷயங்கள் இருக்கு.
சி
இவர் கட்சி வேலையை பார்க்கலாம், இவர் லாண்ட் ஆர்டர் வேலையை பார்க்கலாம், அதுதான் எல்லாருக்கும் நல்லது.
இப்போ ரெண்டு பேரும் இல்லை, ரெண்டு பேருமே அவங்க வேலையை கெடுத்துக்கிறாங்க.
அதுல வந்து யார் மீது தவறுங்கிறத அவங்க தான் முடிவு பண்ணிக்கணும்.
இப்ப யாரு புலி யாரு எலின்றது முக்கியம் இல்ல.
அதெல்லாம் நீங்க வந்து வசனம் பேசலாங்க, அதெல்லாம் இல்லை, புலி எலியெல்லாம் அதில் இல்லை. ரெண்டு பேருமே நீங்க வந்து சமூகத்தில் ஒரு மிக முக்கிய பொறுப்புல இருக்கீங்க. இதை புலி எலியெல்லாம் பேசிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஏன்னா அவருக்கும் ஒரு பிரைட் ஃபியூச்சருக்கு டிஜிபி வரைக்கும் போனோம். இவருக்கும் வந்து கட்சி பணி ஏகப்பட்டது இருக்கு 2026ல.
அடுத்த ஆமா,
அதை கடந்து தன்னோட 8% ஓட்டு வங்கியை வந்து உயர்த்தணுன்ற இலக்கை நோக்கி போயிட்டு இருக்காங்க.
அவங்க அதை நோக்கி தாங்க போயிட்டு, அதை தான் போயிட்டு இருக்காங்க. ஸோ போயிட்டு இருக்கும்போது நீங்கள் இது பின்னணியில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை முற்றாக அழித்து விட வேண்டும் என்கிற எண்ணம் இருப்பது தான் அது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு வந்து கோபத்தை உண்டாக்குது. இதைத்தான் முக்கியமாக கவனிக்கணும். வெறுமனே சீமான் மேலே டிஃபமேஷன் போடுறாரு, இல்லை அரெஸ்ட் பண்ணி உள்ள போடுறாருன்னு வேற விஷயங்க. இப்போ நீங்கள் இந்த ஆடியோ லீக்கு வீடியோ லீக்கெல்லாம் இருக்குல்ல, இது ஒரு கட்சிக்கு எதிராக கட்சியை அழிக்கக்கூடிய செயலாக இருக்குல்ல.
சரி விடுங்க, சொன்னதையே நம்ம திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்றதுனால இப்ப நடந்து போன விஷயங்களை நம்ம கிண்டி நம்ம அதை வந்து ஆடியன்ஸுக்கு சொல்றதை விட இரு தரப்புமா சமாதானமா போயிடுறது நல்லது.
ஏன் சொல்றேன்னா அது ஆமாம், அதைத்தான் நம்ம சொல்றோம். நம்ம தொடக்கத்துலேருந்தே அதான் சொல்றோம், ரெண்டு பேர் ரெண்டு தூண்கள்னு சொல்றோம். நம்ம ஜனநாயகத்தோட ரெண்டு தூண்கள், சரிங்களா?
அனைவருக்கும் நல்லது.
அது வந்து இப்போ காலவரையும் செஞ்சுட்டு இருக்க வேண்டான்ற நான் அவங்க.
ஓகே, உங்களுடைய இந்த பிஸியான ஷெட்யூல்ல முக்கியமா இரு தரப்பும் வந்து சமாதானமா இருந்து அவரவர்கள் பணியை வந்து கவனிச்சா ரொம்ப நல்லதா இருக்கும்னு பொதுமக்கள் சார்பா நாங்க வந்து ஒரு கோரிக்கையா வச்சிடறோம்.
நிச்சயமா.
உங்களுடைய அழகான ஆழ்மையான கருத்துக்களை ப்ளூ பிக்ஸுக்காக நேரம் ஒதுக்கி பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.